Chennai Kunrathur அருகே ஆயிரத்தி நானூறு கிலோ எடை கொண்ட ரூபாய் ஆயிரம் கோடி தங்கக் கட்டிகள் பறிமுதல். காஞ்சிபுரம் மாவட்டம் Kunrathur அருகே பறக்கும் படையினர் நடத்திய சோதனையில் ஆயிரத்தி நானூறு கிலோ எடை கொண்ட தங்க கட்டிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதன் மதிப்பு ரூபாய் ஆயிரம் கோடி. இதில் நானூறு கிலோவுக்கு மட்டுமே ஆவணங்கள் இருந்ததால் ஸ்ரீபெரும்புதூர் கோட்டாட்சியரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இது குறித்து வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. தேர்தலில் வாக்காளர்களுக்கு பணம் மற்றும் பரிசு பொருட்கள் விநியோகிப்பதை தடுக்க நிலை கண்காணிப்பு குழுவினர், பறக்கும் படையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலையில் Kunrathur மேம்பாலம் அருகே பறக்கும் படையினர் நேற்று சோதனை நடத்தி கொண்டு இருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த இரண்டு லாரிகளை மடக்கி சோதனையிட்டனர். அந்த சோதனையின் போது அதிக பாதுகாப்பு அம்சங்களுடன் சில பொருட்கள் லாரிகளில் வைக்கப்பட்டிருப்பதை அதிகாரிகள் பார்த்தனர். இதனால் சந்தேகமடைந்த அவர்கள் லாரிகளில் வந்தவர்களிடம் விசாரித்தனர். இதில் பெரிய லாரியில் ஆயிரம் கிலோ தங்க கட்டிகளும் சிறிய லாரியில் நானூறு கிலோ தங்க கட்டிகளும் என மொத்தம் ஆயிரத்தி நானூறு கிலோ தங்க கட்டிகள் இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து லாரிகளில் வந்தவர்களிடம் தங்க கட்டிகளுக்கு உரிய ஆவணங்களை கேட்டு வாங்கி சரிபார்த்தனர். இதில் நானூறு கிலோவுக்கு மட்டுமே ரசீது இருந்தது தெரிய வந்தது. மீதமுள்ள ஆயிரம் கிலோவுக்கு உரிய ஆவணங்கள் இல்லை. தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த தங்க கட்டிகள் ஹாங்காங்கில் இருந்து விமானம் மூலம் சென்னை விமான நிலையம் கொண்டு வரப்பட்டுள்ளன. பின்னர் அங்கிருந்து ஸ்ரீபெரும்புதூர் அருகே மன்னூர் பகுதியில் உள்ள குடோன் ஒன்றுக்கு தனியார் செக்யூரிட்டி நிறுவனம் மூலம் கொண்டு செல்லப்படுவது தெரிந்தது. பின்னர் இந்த தங்க கட்டிகள் அங்கிருந்து பல்வேறு நபர்களுக்கு பிரித்து அனுப்பப்படும் என்று தெரிகிறது. இந்த தங்கத்தின் மதிப்பு சர்வதேச சந்தையில் சுமார் ரூபாய் ஆயிரம் கோடி இருக்கும் என கூறப்படுகிறது. சென்னை விமான நிலையத்தில் இருந்து நானூறு கிலோவுக்கான தங்கத்துக்கு மட்டும் ரசீது வைத்துக் கொண்டு அனைத்து பாதுகாப்பு அம்சங்களையும் மீறி எப்படி இந்த தங்க கட்டிகளை வெளியே கொண்டு வரப்பட்டன என்பது தெரியவில்லை. அதனைத் தொடர்ந்து பறக்கும் படை அதிகாரிகள் ஸ்ரீபெரும்புதூர் வருவாய் கோட்டாட்சியருக்கு தகவல் தெரிவித்தனர். பின்னர் தங்கம் கொண்டு வந்த லாரிகள் பறிமுதல் செய்யப்பட்டு ஸ்ரீபெரும்புதூர் வருவாய் கோட்டாட்சியரிடம் ஒப்படைக்கப்பட்டன. இதனிடையே ஆயிரத்தி நானூறு கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதால் இது குறித்து வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் வந்து இந்த தங்கம் குறித்தும் இவர்களிடம் உள்ள ரசீது குறித்தும் விசாரிக்க உள்ளனர்.
இத்தனை மதிப்புள்ள தங்கத்தின் உரிமையாளர் யார், அந்த லாரிகளில் உண்மையில் எவ்வளவு தங்கம் உள்ளது என்பன போன்ற பல்வேறு விவரங்கள் வருமான வரித்துறை அதிகாரிகள் நடத்தும் விசாரணையில் தெரிய வரும். இது குறித்து அதிகாரிகள் தெரிவித்ததாவது, இந்த தங்கத்துக்கு உரிய ஆவணங்கள் சமர்ப்பித்தால் மட்டுமே அவை உரியவரிடம் ஒப்படைக்கப்படும். இல்லையேல் மொத்த தங்கமும் பறிமுதல் செய்யப்பட்டு அரசு கருவூலத்தில் ஒப்படைக்கப்படும். ஒருவேளை ரசீது இல்லை என்றால் இவ்வளவு தங்கம் எப்படி விமான நிலையத்தில் இருந்து வெளியில் வந்தது? சர்வதேச கடத்தல் கும்பலுடன் தொடர்பு உள்ளதா? இந்த தங்கம் வெளியில் வர உதவியவர்கள் யார் என்பது போன்ற பல்வேறு அம்சங்கள் குறித்து விசாரிக்கப்படும். மேலும் இந்த தங்கம் பணமாக மாற்றப்பட்டு தேர்தலுக்கு பயன்படுத்த திட்டமிடப்பட்டதா என்பது குறித்தும் விசாரணை நடைபெறும். இவ்வாறு அவர்கள் தெரிவித்தனர். இந்த தங்கம் முறைகேடான வகையில் கொண்டு வரப்பட்ட தங்கம் என்றால் விமான நிலைய அலுவலர்கள் உட்பட பலர் விசாரணை வளையத்துக்குள் வர வாய்ப்பு உள்ளது. இந்த விவகாரத்தில் பலர் சிக்குவார்கள் என்பதால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. இத்தனை பெரிய அளவிலான தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டதை தொடர்ந்து சென்னையை சுற்றியுள்ள காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளில் சோதனை மேலும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.